41 பேருங்க எப்படி செத்தாங்க? மேல ஏறி மிதிச்சு நெஞ்சு கூட்டெலும்பு உடைஞ்சு அது இதயத்துல குத்தி செத்தாங்க. குழந்தைங்க நசுங்கி செத்தாங்க. இதுக்கே இவங்க குற்ற உணர்வு ஏற்படலைங்க. சாட்சியை கலைக்கிற வேலையை பார்த்து காசை கொடுத்து வாய் அடிச்சு அவங்கள கூப்பிட்டு தனித்தனி அறையில பேசி, ஒன்னாம கூட உட்காந்து பேசல, ஒன்னா உட்காந்து பேச விட்டா ஒரு மொத்த கருத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு பயந்து அவங்கள தனித்தனி அறையில சந்திச்சு, அண்ணன் பாவம், அண்ணன் சோகமா இருக்காரு, அண்ணன் சாப்பிடல, அண்ணன் மெலிஞ்சிட்டாரு, அண்ணன் வந்து முடி கூட வெட்டல, இப்படியான ஒரு கட்டுக்கதைகளை அவர்கள் வாயிலே சொல்ல வச்சதுதான் இவங்களுடைய ஃப்ராடுத்தனத்துடைய உச்சம். அதனாலதான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், பாஜகவை விட மிகவும் ஆபத்தானவர்கள் தமிழக வெற்றி கழக கும்பல், தற்கூரிகளாக இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா சேலத்துல ஒருத்தர் கூட போய் விசாரிக்கலங்க, ஒருத்தர் கூட போய் விசாரிக்கல. உன் கூட்டத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, இது அந்த கூட்டத்தில் நடந்த விபத்துனே வச்சுக்கலாம். அந்த விபத்துல ஒருத்தர் செத்திருக்காரு, அவர் வீட்டுக்கு போய் ஒரு மாலை மரியாதை செய்யணும், அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும், தங்களால் இயன்ற ஒரு சிறு உதவி அந்த குடும்பத்துக்கு செய்யணும். எந்த நாள் நாங்க செய்யறோம், அந்த குழந்தைங்களுடைய கல்வி செலவை விஜய் ஏத்திருக்கணும் இல்லையா? அவங்க எந்த ஊர்ல வேணாலும் இருக்கட்டும், அந்த குழந்தைகளினுடைய கல்வி செலவை நான் ஏத்துக்கிறேன், அவ எவ்வளவு படிச்சாலும் அந்த செலவை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றோம் தானே தலைவன். ஏன் எதுவுமே செய்யாம லோக்கல்ல இருக்கிற ஆளுங்க கூட போய் பார்க்கலங்க. இப்ப அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? பாடியை வாங்க மறுத்து, அந்த உடம்ப நான் வாங்க மாட்டேன். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, நாங்க எவ்வளவுங்க போய் செய்யறது, பத்து நாளைக்கு நாங்க சாப்பாடு போட முடியும், 10 நாளைக்கு கூட இருக்க முடியும். இந்த தாவேக்காரங்க யாருமே வந்து பாக்கலையே, கேளுங்க.
இப்போ அவரு போயிட்டாரு. அவர் பொண்டாட்டிக்கு ஒன்றுமே தெரியாம ஒரு பொண்ணு இருக்கு, அவர் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அதுக்கு இதுக்கு மேலே என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அந்த அந்த பொண்டாட்டியும் அவங்களும் குழந்தைங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம இருந்தாலும் ஒரு 10 நாள் 20 நாள் சரின்னு அக்க பக்கம் ஒரு உதவி பண்ண முடியும். எல்லா கட்சிக்காரங்களும் ஆனால் யாருமே வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இப்போவும் அந்த உயிர் போயிருக்கு, அந்த உயிர் அனாதையா போயிருக்கு, அனாதை ஆயிடுச்சு. ஒரு இப்போ ஒரு சப்போர்ட்டை சும்மா ஒரு பேச்சு தான். எல்லாரும் வந்து ஏதோ சப்போர்ட் கிடைக்கல யாருக்கும். விஜய் கட்சி சார்பாக கூட எந்த சப்போர்ட் கிடைக்கல.
இப்ப யாருமே பார்க்கலன்னு மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்தி இது நியூஸ் ஆகி தொலைக்காட்சிகளில் வந்த பிறகு ஓடி போய் 3 லட்சம் ரூபாய் கையில கொடுத்திருக்காங்க லோக்கல்ல இருக்கிற ஆளுங்க. அதுக்கு பிறகு அந்த மக்கள் அந்த பாடியை வாங்கியிருக்காங்க. சரிங்க, இந்த கட்சி என்ன பேசுது இந்த மரணம் குறித்து? ஐயோ ஆமா, நாங்க செஞ்சது தப்பு தான், இன்னும் வேற மாதிரி கூட்டம் வைப்போம், எப்பவுமே மத்தியானம் மொட்டை வெயில்ல கூட்டம் வைக்க மாட்டோம், இனிமேல் சாயந்தரம் வைக்கிறோம். சாயந்தரம் இப்படி ஒரு பாதுகாப்பான கிரவுண்ட்ல சாயந்தரம் வந்தாங்கன்னா பெருசா ஒண்ணு இருக்காது, தண்ணி ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டோம்னா அவங்க வெயில் இல்லாம நிம்மதியா இருப்பாங்க. அப்போ ஒரு சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு வந்து நான் பேசிக்கிறேன், நான் இது மேல ஆல்டர்னேட்டிவா யோசிக்கிறோம் அப்படின்னா சொல்லியிருக்கணும். அது எதுவுமே சொல்லல. ஃபெலிக்ஸ், ரெட் ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் தான் தேசிய ஸ்போக்ஸ் பர்சன். அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா சொல்லுங்க ஐயா, உடம்ப வாங்க மறுத்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன நினைக்கிறீங்க? அப்ப என்ன சொல்லணும்? ஆமாங்க எங்க மேல தப்பு இருக்கு, இல்ல உள்ள லோக்கல்ல இருக்கிற தலைவர்களெல்லாம் போய் பார்த்தாங்க, நாங்க பார்த்தோம், இது தவறான செய்தி, ஏதோ ஒண்ணு சொல்லணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, துணை முதலமைச்சருடைய மீட்டிங்ல ஒரு பையன் ஷாக் அடிச்சு இறந்தார்ல, அப்ப அவங்க எங்க போய் பார்த்தாங்க, அவங்க என்ன செஞ்சாங்க? நீ தான் மாற்றத்துக்கானவன் சொல்றல, நாங்க அப்படியே புடுங்கி தலையில கவுத்திருவோம்ன்றல. ஃப்ராடுத்தனம். நீங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க தோழர்களே, 41 பேர் மரணத்தை திசை திருப்புற கதைகளை கட்டி விட்டவனே இந்த ஆள் தான். கேடு கட்டவன், காசுக்காக எதை வேணாலும் தும்பா, அப்படி ஒரு ஆளு. கதைகளை கட்டி விட்டு திசை திருப்பினதே இந்த ஆள் தாங்க. ஃப்ராட் இல்லைங்க, கன்னிங் ஃபெல்லோங்க இந்த ஆளு, கன்னிங் ஃபெல்லோ. நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அதுக்கு எவ்வளவு பொறுப்புணர்ச்சியா பதில் சொல்லியிருக்கணும். பத்திரிகையாளர்கள் இதை ஏன் நீங்க வந்து பெருசா வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் பெருசா பேசலாமான்னு கேக்குறாங்க. விஜய் சத்தாலும் பெருசா பேசுவாங்கல்ல, நீ செத்தாலும் பெருசா பேசுவாங்கல்ல, உழைக்கிற ஒருத்தர் செத்தா பேசக்கூடாதா? உழைக்கிறவர் உங்களை பார்க்க வந்துட்டு வங்கொலையா செத்து போய் அந்த குடும்பம் நடுத்தருவுல இருக்கும்போது பேச மாட்டாங்களா மக்கள்? நீங்க போய் அவ யாருமே பார்க்கல, அந்த பிள்ளைக்கு தமிழும் தெரியாது, வெளியும் போனதில்ல, குழந்தைங்களோட நடுத்தருவுல பணத்தை வச்சுக்கிட்டு திண்டாடுது. நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க முந்தா நாள் 2 நாளைக்கு அந்த இறந்த அன்னைக்கு, நாங்க உங்களுக்கு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணி தரோம், மகாராஷ்டிராவிலே கொண்டு வந்து விட்டுறோம் உங்க பிள்ளைங்களுக்கு இது சொல்லி. ஒண்ணுமே நடக்கலைங்க, போகவே இல்லை. நான் என்ன கேட்கிறேன், குறைந்தபட்சம் விஜய் இந்த குழந்தைகளுடைய படிப்பு செலவாவது ஏத்திருக்கணுமா இல்லையா? போய் நின்று ஒரு மாலை மரியாதை செஞ்சிருக்கணுமா இல்லையா? இல்ல வர வச்சு, நீ எப்பயும் வந்து பனையூரை தாண்ட மாட்டேல, பனையூருக்காவது வர வச்சு உங்ககிட்ட பேசியிருக்கணுமா இல்லையா? எதுவுமே செய்யலையே. ஒரு 10 லட்சம் 20 லட்சத்தை கையில கொடுத்துட்டு உங்களுக்குன்னா ஒரு பெரிய காசு அதெல்லாம், நாங்க தான் ஜென்மத்துக்கும் சம்பாதிக்கணும் அதெல்லாம். நீங்க அப்படி இல்லைல்ல, பெரும் கோடீஸ்வரன் இல்ல, ஒரு 20 லட்சம் கையில கொடுத்து படிப்பு செலவு பூரா நான் ஏத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க, நீங்க மன வருத்தத்தோட போகாதீங்க, ஒரு ஆம்புலன்ஸை ரெடி பண்ணுங்கடா, அனுப்பி விடுங்கடா சொல்லிருக்கலாமே. போகலுங்க, யாருமே போகல. இவங்க போகாம இருந்துகிட்டு பெருசுபடுத்தாதீங்களாம். பாருங்க,
இது ஒரு விபத்து தானே. இது வந்து எதுக்கு ரொம்ப பெரிய செய்தியாக்கிட்டு இருக்கணும்?
இருந்தாலும் பரவாயில்லங்க. அடுத்து அவன் கூட நிக்கிற இன்னொருத்தன் சொல்றான், இல்லைங்க அது திமுக திசை திருப்புகிறது. உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? அசிங்கமா இல்ல? திமுக திசை திருப்பிட்டே இருப்பாங்க. நீங்க அப்படி அதுக்கான அப்பாட்டக்கரே கிடையாது நீங்கெல்லாம். இதுல அருண்ராஜ் இருக்காருல்ல, இவங்க கட்சியினுடைய முக்கியமான முகம், அவர் சொல்றாரு, நாங்க வந்து பாஸே கொடுக்கலங்க அவருக்கு, நாங்க பாஸ் கொடுக்கல, ஏன்னா அவர் ஸ்டண்ட் வச்சிருந்தாரு, அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது, அதனால நாங்க வந்து பாஸ் கொடுக்கல. ஆனா பாஸே இல்லாம அவர் எப்படி போலீஸ்காரங்க உள்ள விட்டாங்க?
2 நாளா பாஸ் கையில வச்சுக்கிட்டு தான் வந்தான்னு ஊரே பேசுது அவங்க பக்கத்துல இருக்கவங்களாம். ஆனா எப்படி கட்டுறாங்க, திசை திருப்புறாங்க. பாஸ் இல்லாத ஒரு ஆளை போலீஸ் விட்டாங்க. உங்க ஆளுகளே போலி பாச கொண்டு வந்தாங்க. பல பேரை பாஸ் இல்லைன்னு வெளியே நிப்பாட்டி இருக்கு போலீஸ். அந்த வீடியோலாம் இருக்கு, போய் பாரு. போலி பாஸை கொண்டு வந்தவங்களை நிப்பாட்டி இருக்கிறாங்க, ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்தவங்களை நிப்பாட்டி இருக்கிறாங்க, எல்லாத்தையும் வெளியே நிப்பாட்டி இருக்காங்க. அவங்க அழுது பிறந்ததெல்லாம் நீங்க வீடியோ எல்லாம் பார்க்க மாட்டீங்களா மிஸ்டர் அருண்ராஜ்? திருட்டு அருண்ராஜ் பார்க்க மாட்டீங்களா? அப்படியே திசை திருப்புறது போலீஸால தான். பாருங்க,
பேர் ஆர்வமா கேட்டாலும் இந்த பர்டிகுலர் நீங்க சொல்ற நபருக்கு வந்து பாஸ் கொடுக்கப்படலை. அவர் ஏன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு ஆன்ஜியோ பண்ணிருக்காங்க, அவருக்கு ஸ்டென்ட் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு அவர் வர வேணாம்னு சொல்லி எங்க நிர்வாகிகளை வந்து அவருக்கு பாஸ் கொடுக்கல. பட் அதையும் மீறி காவல்துறை தான் அனுமதிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரா பாஸ் செக் பண்ணி தான் காவல்துறை அனுமதிச்சாங்க. அதையும் மீறி அவர் உள்ள வந்திருக்காரு. அது காவல்துறை அனுமதி சீட்டு இல்லாம ஏன் உள்ள அனுமதிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இரண்டாவது, அங்கேயே அவருக்கு கூட்டம் நடந்துட்டு இருக்கிறப்பயே அவருக்கு நெஞ்சு வலி படபடப்பு இருந்ததுனால முதல் உதவியா ஃபர்ஸ்ட் எங்க அங்க மெடிக்கல் கேம்ப் இருந்தது, அங்கதான் கொண்டு போனாங்க. அங்க அவருக்கான தேவையான முதல் உதவி அளிக்கப்பட்டு அதுக்கு மாத்திரை கொடுக்கப்பட்டு நாங்க அரேஞ்ச் பண்ண அந்த ஆம்புலன்ஸ்ல அவங்க உடனடியா அருகில் இருக்கிற மருத்துவமனைக்கு நாங்க ஷிஃப்ட் பண்ணோம். இருந்தாலும் அங்க சிகிச்சை பலனின்றி அவரோட உயிர் பிரிந்திருக்கிறது.
பாத்தீங்களா? நேத்து நேரம் அந்த பையன் செத்து கிடக்குறாரு, இவங்க உட்காந்து விருந்து தின்னானுங்க, யாருமே போகல, பத்திரிகையாளரா அடிக்கிறானுங்க. யாருடா நீங்கெல்லாம்? ஒரு சக மனிதனுடைய துயரத்துல பங்கேற்க முடியாத நீங்க கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறீங்க? நாளைக்கு இதை விட பெரிய பிரச்சனை வரும்போது அதை எதிர்கொள்ள முடியாம பின்னங்கால் பெடல் எடுக்க ஓடி ஒழிவாரு விஜய். இவர் அரசியலுக்கே லாயக்கற்றவர். கத்துக்கிட்டு வரட்டும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இன்றைக்கு சூழ்நிலையில அரசியலுக்கு லாயக்கு இல்லாத செல்லா காசு விஜய். கூட இருக்கிறது பூரா கிரிமினல்ஸ், கிரிமினல்ஸ், கார்பரேட் கிரிமினல்ஸ். இதுங்களை வச்சுட்டு ஒரு கட்சியை அவர் கட்டமைக்கிறார்னா விஜய்க்கு படுகுழி தோண்டி அதுல தள்ளி மூடி சமாதி கட்டுறது இவங்களதான் இருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, என் அரசியல் அறிவுல சொல்றேன். விஜய்க்கு சமாதி கட்டுறவனுங்க இவனுங்களா தான் இருப்பானுங்க, பாத்துக்கிட்டே இருங்க. கேடு கட்டத்தனங்க இது. ஒரு மனிதனுடைய துயரத்துல பங்கெடுக்க மாட்டேன், செத்தவன் கேஸ வந்து பெருசா பேசாதீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமானு கேட்கிற இந்த கும்பல் அரசியல் அனாதைகளாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது.